யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமது அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த ஐம்பத்தி ஏழு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் எங்களுக்கு வழங்கிய ஆதரவிற்கும் ஒத்துழைப்பிற்கும் நன்றி கூறுகின்றோம். இன்று ஐம்பத்தி எட்டாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நாளாந்த திருப்பலி மற்றும் மறையுரை சிந்தனைகள் உங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒளிபரப்பப்படுகின்றது. வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் தங்களை ஆன்மீக வாழ்வில் வளப்படுத்தவும் இறைவனோடு தங்களை இணைத்து கொள்ளவும் இந்த நிகழ்ச்சிகள் பக்கபலமாக இருக்கின்றது. அத்தோடு யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற மிக முக்கியமான நிகழ்வுகளை தொகுத்து செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். இன்னும் எமது யாழ் மறைமாவட்டத்திலே பல்வேறு தளங்களிலே நின்று பணியாற்றுகின்றவர்களை அழைத்து கருத்துக்களம் என்னும் நிகழ்வினூடாக உங்களுக்கு பல தகவல்களை அறியத் தருகின்றோம். அவர்களுடைய ஆற்றல்கள், திறமைகள், அவர்கள் ஆற்றுகின்ற பணிகள், அவர்கள் பெற்றுக்கொண்ட விருதுகள், பட்டங்கள் போன்றவற்றை உங்களுக்கு நாங்கள் அவர்களுடைய உரையாடல் வழியாக வழங்குகின்றோம். இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்ப்பதனூடாக முதல் பத்து கேள்விகளுக்கும் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து வருகின்ற இரண்டு கேள்விகளுக்கும் நீங்கள் விடைகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். எனவே மீண்டும் உங்களுக்கு நன்றி கூறுவதோடு எமக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதலில் கடந்த கேள்வி பதில் ஐம்பத்தி ஆறிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிலிப்பைன்ஸ் நாட்டில் நடைபெற்ற சூழலியல் மாநாடு யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஆசிய ஆயர் பேரவையின் காலநிலை மாற்றத்திற்கான அமையம். ஆசிய ஆயர் பேரவையின் காலநிலை மாற்றத்திற்கான அமையம். இரண்டாவது கேள்வி, இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குற்ற புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை சிரில் காமினி பெர்னாண்டோ. அருட்தந்தை சிரில் காமினி பெர்னாண்டோ. மூன்றாவது கேள்வி, இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிலிப்பைன்ஸ் நாட்டில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மாநாட்டில் யாழ் மறைமாவட்டத்தில் இருந்து கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம்.
மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். நான்காவது கேள்வி, இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற தமிழ் விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை வாழ்நாள் பேராசிரியர் அருட்தந்தை கலாநிதி பிலேந்திரன். வாழ்நாள் பேராசிரியர் அருட்தந்தை கலாநிதி பிலேந்திரன். ஐந்தாவது கேள்வி, இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற தமிழ் விழாவில் மேடையேற்றப்பட்ட நாட்டுக்கூத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சங்கநாதம். சங்கநாதம். ஆறாவது கேள்வி, இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுன்னாகம் புனித அந்தோணியார் ஆலயத்தில் குருத்துவ வெள்ளி விழாவை கொண்டாடிய அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப். அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப். ஏழாவது கேள்வி, இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட சாதாரண தர மாணவர்களுக்கான கருத்தமர்வு என்ன பாடத்துக்காக நடத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கணிதம். கணிதம். எட்டாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட யாழாயரின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் தனது குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர் என்று கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஏழு பேர். ஏழு பேர். ஒன்பதாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட ஆயரின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் எமது ஆயர் அவர்கள் புனித மார்ட்டினார் குருமணத்தில் இணைந்த போது அதிபராக இருந்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை பிலிப் பொன்னையா. அருட்தந்தை பிலிப் பொன்னையா. பத்தாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட ஆயர் அவர்களின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் ஆயர் அவர்கள் பங்கு தந்தையாக பணியாற்றிய முதல் பங்கு எது என்று தெரிவிக்கப்பட்டது. கிளிநொச்சி. கிளிநொச்சி. தொடர்ந்து பொது கேள்விகள். முதலாவது பொது கேள்வி, எமது ஆயர் எப்போது குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார்? இதற்குரிய சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் திகதி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் திகதி. பொதுக்கேள்வி இரண்டு, இறையிறக்க பெருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை பாஸ்கா காலம் இரண்டாம் ஞாயிறு. பாஸ்கா காலம் இரண்டாம் ஞாயிறு. இந்த போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலியை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை ஐம்பத்தி எட்டிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பத்திரிகை சுதந்திரம் என்பது எப்படிப்பட்டது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பத்திரிகை சுதந்திரம் என்பது எப்படிப்பட்டது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்டத்தில் அண்மையில் புதிதாக பிரகடனப்படுத்தப்பட்ட யாத்திரை தலம் எது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்டத்தில் அண்மையில் புதிதாக பிரகடனப்படுத்தப்பட்ட யாத்திரை ஸ்தலம் எது என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் இறுதியாக தரிசித்த பங்கு எது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் இறுதியாக தரிசித்த பங்கு எது என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் வெள்ளாங்குளச் சந்தியில் வைத்து யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் வெள்ளாங்குளச் சந்தியில் வைத்து யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை திருமறை கலாமன்றத்தின் இருபத்தி ஐந்தாவது வருட நிறைவு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது.
மீண்டும் ஒரு முறை, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை திருமறை கலாமன்றத்தின் இருபத்தி ஐந்தாவது வருட நிறைவு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய CATHOLIC குடும்ப ஆணைக்குழுவின் ஒன்று கூடல் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய CATHOLIC குடும்ப ஆணைக்குழுவின் ஒன்று கூடல் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் கொழும்பில் திருநிலைப்படுத்தப்பட்ட அருட்தந்தை சபாரட்னம் சண்டனா அவர்கள் எந்த துறவற சபையைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் கொழும்பில் திருநிலைப்படுத்தப்பட்ட அருட்தந்தை சபாரட்னம் சண்டனா அவர்கள் எந்த துறவற சபையைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட மேதின ஊர்வலம் எங்கே ஆரம்பித்து எங்கே முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட மேதின ஊர்வலம் எங்கே ஆரம்பித்து எங்கே முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தர்மபுரம் பங்கில் நடைபெற்ற க போத சாதாரணதர பரீட்சையில் தோற்றும் மாணவர்களுக்கான சமய பாட கருத்தமர்வில் எத்தனை மாணவர்கள் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தர்மபுரம் பங்கில் நடைபெற்ற க போத சாதாரணதர பரீட்சையில் தோற்றும் மாணவர்களுக்கான சமய பாட கருத்தமர்வில் எத்தனை மாணவர்கள் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் பிலிப்பு எங்கு பிறந்து வளர்ந்தார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் பிலிப்பு எங்கு பிறந்து வளர்ந்தார் என்று தெரிவிக்கப்பட்டது.
தொடர்ந்து பொது கேள்விகள். முதலாவது பொது கேள்வி, யூதாசுக்கு பதிலாக திருத்தூதராக சேர்த்து கொள்ளப்பட்டவர் யார்? மீண்டும் ஒரு முறை, யூதாசுக்கு பதிலாக திருத்தூதராக சேர்த்து கொள்ளப்பட்டவர் யார்? இரண்டாவது பொது கேள்வி, பெந்தகோஸ்தே நாளன்று பேதுருவின் அருளுரையை கேட்டபின் எத்தனை பேர் திருமுழுக்கு பெற்றனர்? மீண்டும் ஒரு முறை, பெந்தகோஸ்தே திருநாளன்று பேதுருவின் அருளுரையை கேட்டபின் எத்தனை பேர் திருமுழுக்கு பெற்றனர்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.